ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 36வது அதிகாரத்திலே 15வது வசனம். நீ ஜனங்களின் நிந்தையை இனிமேல் சுமப்பதும் இல்லை. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நிந்தையை இனி சுமப்பதில்லை என்று சொல்லி. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? ஏற்கனவே ஏதோ ஒரு நிந்தை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது, ஏதோ ஒரு வெட்கம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. கர்த்தர் அந்த வெட்கத்தை, அந்த நிந்தையை மாற்ற விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிற பொழுது பாருங்க, எலிசபெத்து என்கிற ஒரு பெண் மலடியாக இருக்கிறாளாம். அவள் என்ன தெரியுமா சொன்னான்? கர்த்தர் என்னுடைய நிந்தையை நீக்கும்படியாய், ஜனங்களுக்குள்ளே எனக்கு ஏற்பட்ட நிந்தையை நீக்கும்படியாய் கர்த்தர் என் மேல் கடாட்சம் வைத்தார் என்று சொல்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் அந்த பெண்ணினுடைய நிந்தையை நீக்கிவிட்டார். வேதத்தில் வாசிக்கிற பொழுது, லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் முதலாவது அதிகாரத்தில் வாசிக்கிற பொழுது, அந்த இடத்துல சகரியா என்கிற ஒரு மனிதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. சகரியா என்கிற அந்த மனிதனுக்கு மனைவிதான் எலிசபெத்து. இவர்கள் இருவரும் வயது சென்றவர்களாக இருந்தார்கள். இவர்கள் கிழவர்களாக இருந்தார்கள், கிழவியாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, அவர்களுக்கு குழந்தையே இல்லை. நம்ம ஒரு காலம் வரைக்கும் தான் குழந்தை வேணும்னு சொல்லி சில பேர் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அந்த நிந்தையை வாங்கி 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 பாருங்க, அதுக்கப்புறம் அப்படி மரத்து போயிடும். அந்த நிலைமையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மனிதனை பாருங்க, அந்த சகரியா என்கிற மனிதர் ஒரு நல்ல பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்கிறவர்கள். அவர்கள் ரெண்டு பேருமே தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று வேதம் அவர்களை குறித்து சாட்சி கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த நீதிமானாக வாழ்ந்த, பரிசுத்தமாய் வாழ்ந்த, நீதி உள்ளவர்களாய் வாழ்ந்த அவர்களுக்குத்தான் குழந்தை இல்லை. ஆச்சரியமாக இருக்குல்ல? சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா, நீதிபரராக நீங்கள் இருக்கிறதுனால சில சமயத்தில் நீங்கள் நிந்தையை சுமந்து கொண்டிருக்கக்கூடும். அந்த இடத்திலே அவர்கள் நிந்தை வந்தது. அந்த நிந்தையை சுமந்து கொண்டு தான் வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். ஒரு நாள் பாருங்க, அந்த சகரியா என்பவர் ஒரு ஆசாரிய வகுப்பிலே பிறந்ததுனால அவர் ஆலயத்திலே பணிவிடை செய்கிறவராக இருந்தார். பாருங்க, எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, தேவனுடைய ஆலயத்திலே நின்று தேவனுக்கென்று சொல்லி பணிவிடை செய்யக்கூடிய இந்த மனிதனுக்கு இவ்வளவு பெரிய குறை வந்தது ஏன்? இவன் ஏதோ ஒரு தவறு செய்திருக்கிறான், ஏதோ ஒரு பாவம் செய்திருக்கிறான், தேவனுக்கு பிரியமில்லாதபடி வாழ்ந்ததனால தான் இவனுக்கு இந்த குறை என்று சொல்லி எத்தனையோ பேர் அவனுக்கு குற்றம் சொல்லியிருக்கக்கூடும், அவனை பார்த்து குறை சொல்லி இருக்கக்கூடும், ரெண்டு வார்த்தையும் பார்த்து ஏளனம் செய்திருக்கக்கூடும், பரியாசம் செய்திருக்கக்கூடும். ஆனால் கர்த்தர் அவருடைய நிந்தையை நீக்க விரும்பினார். பாருங்க, சகரியா என்பவன் ஆலயத்திலே புறப்பட்டு போய் தூபம் காட்டுவதற்கு சீட்டை வாங்கி கொண்டு உள்ளே போய் நிற்கிறார். ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கிறார். அந்த இடத்திலே பிரதானமான ஸ்தானத்தில் நிற்கும்போது கேப்ரியல் என்கிற தேவதூதன் வந்து அவரிடத்தில் ஒரு நற்செய்தி அறிவிக்கிறார். என்ன நற்செய்தி சொல்கிறார் தெரியுங்களா? உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று சொல்லி, உனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்று சொல்லி அவனிடத்திலே அறிவிக்கிறார். இந்த காரியத்தை கேட்ட உடனே சகரியாவால் நம்ப முடியல. ஏன்னு கேட்டால், நாங்கள் இருவரும் வயது சென்றவர்களாக இருக்கிறோமே என்று சொல்லுகிறார். ஆனாலும் கூட கேப்ரியல் சொல்லுகிறார், உனக்கு ஒரு குமாரன் கொடுக்க போகிறார், அது மிகப்பெரிய ஒரு மனிதனாக வரப்போகிறார். வேதம் சொல்லுகிறது, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று சொல்லுகிறார். உன்னிடத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை என்ன தெரியுமா செய்யுங்களாம், அநேகருக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லுகிற மனிதனாய் புறப்பட போகிறான். அநேகர் கர்த்தரிடத்திலே திருப்புகிற மனிதனாய் புறப்பட போகிறான். எலியாவின் ஆவியை பெற்றவனாய் வரப்போகிறான் என்று சொல்லி அவனுக்கு நல்ல ஒரு வார்த்தைகளை அறிவிக்கிறார். எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. எவ்வளவோ காலமாய் காத்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு கர்த்தரிடத்தில் இருந்து வார்த்தை வருகிறது, நல்லதொரு வார்த்தை வருகிறது, சந்தோஷத்தை கொண்டு வருகிற வார்த்தை வருகிறது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கு நீங்கள் தவித்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்களிலே கர்த்தர் உங்களுக்கு நல்ல வார்த்தைகளை கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்ய போகிறார். அந்த இடத்திலே சகரியாவுக்கு அறிவிக்கப்பட்டது அதுதான். அந்த இடத்திலே வேதம் சொல்லுகிறது, யோவான் என்கிற ஒரு குமாரனை கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அது எல்லாருக்கும் நம்ம தெரிந்த ஒரு காரியம்தான். யோவான் ஸ்நானகனை கர்த்தர் சகரியா எலிசபெத்துக்கு என்ன பண்ணுறாரு, கொடுத்ததாக வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, யோவான் ஸ்நானகன் யார் என்று சொன்னால் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தமாக அந்த யோவான் ஸ்நானகன் இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு வருவதற்கு வழியை ஆயத்தப்படுத்தும்படியாக யோவான் ஸ்நானனை கர்த்தர் முன் குறித்திருந்தார். அதனால தான் பாருங்க, அவர்கள் ஏற்ற காலத்திலே அந்த யோவான் ஸ்நானன் இந்த உலகத்தில் வரும்படியாக ஆண்டவர் ரெண்டு பேரை தெரிந்து வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, அந்த சகரியாவாக இருக்கட்டும், எலிசபெத்தாக இருக்கட்டும், ஒருவேளை இவ்வளவு காலமாக நிந்தை சுமந்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அது தேவனுடைய திட்டம் இருக்கிறது. ஆண்டவர் என்ன தெரியுமா செய்தார்? இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகத்தான் யோவான் ஸ்நானன் பிறக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம், தேவனுடைய தீர்மானம் அதுதான், தேவனுடைய சித்தமும் அதுதான். அதற்காகத்தான் இவர்கள் இவ்வளவு காலமாக கர்த்தர் இடத்திலே காத்து கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலையாகிவிட்டது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் காத்திருக்கும்படியாக உங்களை அனுமதிக்கிறாரா? அதற்கு கர்த்தருக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அதன் மூலமாக கர்த்தர் தம்முடைய திட்டத்தை, தம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற விரும்புகிறார். ஒருவேளை நீங்கள் நிந்தையில் இருக்கிறீர்களா?
ஆண்டவர் இந்த நிந்தையை மாற்ற விரும்புகிறார். உங்கள் நிந்தையை புரட்டி போட விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்தோஷத்தை காணும்படியாய், மகிழ்ச்சியை காணும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு நாளை குறித்து வைத்திருக்கிறார். அந்த இடத்தில் எத்தனையோ பேர் அவர்களை குறித்து குற்றம் சொல்லியிருக்கக்கூடும், பரியாசமாய் ஏளனமாய் பேசியிருக்கக்கூடும். ஆனால் கர்த்தருடைய வேலை வந்தபோது கர்த்தர் அவர்களுக்கு யோவான் ஸ்நானகன் என்கிற மிகப்பெரிய தீர்க்கதரிசியை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, ஸ்திரீகளுக்குள்ளே பிறந்தவர்களிலே யோவான் ஸ்நானகனை பார்க்கணும் பெரியவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவே சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்றைக்குமே மிக பெரியதாகத்தான் இருக்கும். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நீங்கள் இன்றைக்கு நிந்தையை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? இனி நீங்கள் நிந்தையை சுமப்பதில்லை. கர்த்தர் அந்த நிந்தையை நீக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார், சந்தோஷத்தை தருவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்யலாம். எங்களை அதிகமாக நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் காணப்படுகிற நிந்தைகளை கர்த்தர் நீக்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் காணும்படி கிருபை செய்வீராக. எத்தனையோ ஆண்டு காலமாக காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்து உம்முடைய ஜனங்களை மகிழ பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் கேளுங்கள் பிதாவே, ஆமென். God bless you.